And welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். இன்றைக்கி வந்து சாஸ்பேன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து எல்லாமே டுவெண்ட்டி கேஜி டுவெண்ட்டி கேஜியும் வெற்று வச்சுருக்கேன், எயிட்டீன் கேஜியும் வச்சுருக்கேன். ஸோ that ரெண்டு ரெண்டு விதமான ஹெவிலையும் இருக்குது நம்மக்கிட்ட இருந்து. இன்றைக்கி பார்க்க போ three four five six six ச வெரைட்டிஸ் இருக்குது. இதில் இருபது சைஸஸ் இருக்குது. கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து four hundred M L capacity, four hundred M L capacity இருக்குது. நல்லா ஹெவியாக இருக்கும். டுவெண்ட்டி கேஜ்து டுவெண்ட்டி கேஜ்து ஓகேங்களா. டிஸ்கவுண்ட் போக three hundred rupees free shipping. இதோட எடை செக் பண்ணிக்கலாம். நூற்றி முப்பது கிராம் இருக்குது. ஓகே, கொடுத்தாங்கன்னா இப்படி ஊற்றும் போது எங்களுக்கு வந்துட்டு வெளியில் ஸ்பில் ஆகக்கூடாதும்பாங்க. இது வந்து நல்லா அகலமாக இருக்கும், வாய் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் வாய் வந்து நல்லா blended. Three hundred rupees free shipping. சின்னது ஃபோர் ஹண்ட்ரட் எம் எம் அடுத்தது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வருது. இப்போ மூணும் பார்த்துட்டிங்கன்னா மூணு சைஸு. இப்போ ஃபஸ்ட் சைஸ் வந்துட்டு three hundred four hundred M L discount போ three hundred rupees. Search code M M two two four one. அடுத்தது இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எம்எல் கணக்கு சொல்கிறேன், சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் வருது. சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் வருது. டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஓகே, டுவெண்ட்டி கேஜ் ஐட்டம்ங்க. இருபத்தாறு கேஜியோ இந்த மாதிரி அழுத்தினாவே டொங்குன்னு சத்தம் வர மாதிரி ஐட்டம் கிடையாது. இது வந்து டுவெண்ட்டி கேஜ் ஐட்டம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வருது. சர்ச் கோட் வந்து M M two two four two M M two two four two. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா search code number M M two two four three free ஷிப்பிங்கோடு வந்துடும், கவலையப்பட வேண்டாம், சரிங்களா? இப்போ அடுத்தது மூணும் சேர்த்து வாங்கினா ஏதாச்சும் டிஸ்கவுண்ட் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. அதனால வந்துட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரப்போகிறேன். அதாவது இப்போ தனித்தனியாக வாங்கினீங்கன்னா three hundred plus three fifty plus four hundred ஆயிரத்தி ஐம்பது ரூபா வருது. கண்ணு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு மாற்றணும். டிஸ்கவுண்ட் இருக்குது நைன் ஃபிஃப்டி. ஃபஸ்ட்டு இது மூணுமே அப்படி தான். காம்போவில் வந்து டோட்டலே போட்டுட்டீங்க நீங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு மாற்றணும். மூணும் சேர்த்து வாங்கினீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட். ஒரே கொரியரில் வருது இல்லை, அதனால் நமக்கு கொஞ்சம் பேக்கிங் செலவு மிச்சம். அதனால தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இங்கே பாருங்கள், மூணும் சேர்த்து வந்து எட்நூற்றி நாற்பது கிராம் வருது. டிஸ்கவுண்ட் போக தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. சர்ச் கோட் வந்து M M two two five one M M two two five one. புரியுதாப்பா? M M two two five one search code போடு. அது டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி ஐம்பது ரூபா. நீங்கள் நார்மல் ரேட்டே போட்டிருக்க. ரெண்டும் மூணும் சேர்த்து வாங்கும்போது நூறுரூவா டிஸ்கவுண்ட், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போடு. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மூணு பீஸ் செட்டு வந்துருங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹேமர்ட் சீரீஸ் நிறையா பேருக்கு வந்து ஹேமர்ட் சீரீஸ் பிடிக்குது. நிறையா பேருக்கு ஹேமர்ட் சீரீஸ் பிடிக்குது. சேம் விலை, எந்த மாற்றமும் கிடையாது. ஹேமர்ட் பிடிச்சிருந்தா ஹேமர்ட் வாங்கிக்கலாம், இல்லை பிளெயின் பிடிச்சிருந்தா பிளெயின் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், ஹேமர்ட் நமக்கு கொஞ்சம் வேலைப்பாடு ஜாஸ்தி இருந்தாலும் நான் ஒரே ப்ரைஸே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் இன்றைக்கி வீடியோவுக்கு. Same price. Okay, சின்னது வந்து three hundred M L, four hundred M L three hundred rupees. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். மூணு சேர்த்து வாங்கினீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதுவும் அப்படின்னீங்கன்னா ஹேமர்ட் நிறைய பேர் ஹேமர்ட் வாங்குறாங்க. ஹேமர்டு வந்து பார்க்கவே அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து அதே மாதிரி அழுக்கும் அண்டாது, சரிங்களா? சில டைம் ரொம்ப குத்தி இருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் தான் அழுக்கு அண்டும். இதில் அழுக்கும் அண்டாது. இது வந்து அந்த டிசைனுக்காக தான். அதுவும் இல்லாமல் இதை டுவெண்ட்டி கேஜ் எயிட்டீன் கேஜில் மட்டும்தான் இப்படி செய்ய முடியும். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கேஜ்லலாம் செய்ய முடியாது, ஓட்டையே விழுந்துடும் பாத்திரம். அதனால் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நல்ல four hundred M L M M two two four four M M two two four four முந்நூறு ரூபாய் free shipping, three hundred rupees free shipping. அடுத்தது வந்து முந்நூற்றம்பது ரூபா M M two two four five M M two two four five free shipping three fifty rupees. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நைன் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி. ஒரு அரை லிட்டர் பால் வைக்கணும், ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் பால் வைக்கணும்னா நைன் ஹண்ட்ரட் எம்எல் வாங்கிக்கோங்க. எப்பயுமே நீங்கள் சாஸ்பேன் மட்டும் நீங்கள் அரை லிட்ரு பால் காய்ச்சுவீங்கன்னா முக்கால் லிட்ரு வாங்குங்க. நீங்கள் கால் லிட்ரு வைக்கிறதா இருந்தால் அரை லிட்ரு வாங்குங்க, ஒரு லிட்ரு வைக்கிறதா இருந்தால் ஒன்றரை லிட்ரு வாங்குங்க. அப்போ தான் அந்த பால் வெளியில் பொங்கி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், சரிங்களா? இதே வந்து நைன் ஹண்ட்ரட் எம்எல் ஓகேவா? ஓகே, இது நான் மூணு சேர்த்து வாங்கிக்கிறேன் ப்ரோ. டிஸ்கவுண்ட் என்னென்னா அதில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ்ஸு. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மூணு பீஸ் சேர்த்து வரப்போகுது உங்களுக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வரப்போகுது. Search code M M two two five two M M two two five two M M two two five two ஓகேவா? இது ரெண்டுமே வந்து ப்ளூ கலர் ஹேண்டில்ஸ். ப்ளூ கலரில் பிளெயின் ஹேண்டில், ப்ளூ கலரில் ஹேமர்ட் ஃபினிஷ். ஓகேவா? அடுத்தது ரெட் கலர் ஹேண்டில். சேம் தாங்க, கலர் மட்டும்தான் வேறு, வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு ப்ளூ தீந்து போச்சுன்னா நீங்கள் வந்து ரெட் வாங்கிக்கலாம், இல்லை ரெட்டு தீந்து போச்சுன்னா ப்ளூ வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான், சேம் கெப்பாசிட்டி சேம் ப்ரைஸ். முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா. சர்ச் கோட் சொல்லிடுறேன் பார்த்துக்கோங்க. M M two two four seven three hundred rupees free shipping. M M two two four eight three fifty rupees free shipping six hundred M L. அடுத்தது M M two two four nine nine hundred M L discount போக four hundred rupees free shipping. Search code M M two two four nine M M two two four nine. இப்போ இது மூணும் சேர்த்து வாங்கினீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி இருக்கிறது அகெயின் டிஸ்கவுண்ட் போக நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். அந்த கஸ்டமர் முடிச்சிட்டியாம்மா?
ரெட்டு தௌசண்ட் ஃபிஃப்டி வருது, நைன் ஃபிஃப்டி வருது. லெஸ் போக M M two two five three மூணு piece set four hundred M L, six hundred M L, nine hundred M L. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக யாருக்கு யூஸ் ஆகும்னா எல்லா வீட்டுக்கும் இது ஒன்று யூஸ் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா பெருசு பெருசாக எல்லாம் வச்சுருப்போம், சின்னதாக இருக்கிறதுக்கு தான் தேடுவோம். எப்பயுமே நம்ம போய் வாங்கும்போது பெருசாக ஐம்பது ரூபா தான் வித்தியாசம். இப்போ இதில் கூட பாருங்களேன், இது முந்நூறுரூவாவா, ஐம்பது ரூபா தான் வித்தியாசம் இது வாங்குவாங்க சில பேர். இன்னொரு ஐம்பது ரூபா தான் வித்தியாசம் இது வாங்குவாங்க. ஆனால் பர்பஸ் வந்து என்னென்னா இதில் வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆகிடும், இதில் வச்சிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும், இது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். ஆனால் நமக்கு வந்து பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே காயில் ஷீட் வருது. இது வந்து ஜிண்டால் ஸ்டீலில் செஞ்சது. ஓகேவா? இது முடிக்க நீங்கள் பார்த்தது காயில் ஷீட், ஜிண்டால் ஸ்டீல். ஓகேவா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் வந்துட்டு நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு தான் நிறைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாலேஜ் எடுத்திருக்கீங்க. ஜிண்டால் ஸ்டீலில் வரும், ஆனால் காயில் ஷீட்டில் தான் செஞ்சுருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாஸ் பேன்ஸு. அடுத்தது சேலம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இதில் தெளிவாக ஸ்டிக்கரே ஒட்ட வச்சுருப்போம். இது வந்து சேலம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாருங்கள். எங்கே ஆணி இருந்தால் மாட்டிக்கலாம். இங்கேயும் ஒரு ஹோல் இருக்குது, ஏதாச்சும் ஹூக்கில் மாட்டிக்கலாம். இது பேக்லைட் மெட்டீரியல்னால டக்குன்னு துணி இல்லாமல் கைப்பிடி வச்சு அப்படியே நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். விளிம்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உள்ள வெளியில் எல்லாம் ஃபினிஷ் வேறு லெவலில் இருக்கும். இதில் ஒரு டிசைன் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்டெப்பு கொடுத்துருக்கோம். அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கே. உள்ளே பாருங்கள். Search code M M two two five four. எல்லா சாஸ்பேனும் இன்றைக்கே காட்டுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னும் ஒரு நாள் வந்துட்டு ஒரு மாடல் காட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னொரு மாடல் காட்டினா கேட்குறாங்க, அந்த வீடியோ பார்க்காம இருந்திருந்தா நான் இது வாங்கியிருப்பேனே அப்படின்றாங்க. அதனால தான் இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் காட்டியாச்சு. நிறைய பேர் சாஸ்பேன் கேட்டிருக்கீங்க. பாருங்கள், எனக்கே ஆக்சுவலி உடம்பு சரியில்லை. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு ஊசி போட்டுட்டு தான் வந்து இப்போ உங்கள் முன்னாடி பேசுகிறேன். ஏன்னா திடீர்னுட்டு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன், திடீர்னு கிளைமேட்டிக் சேஞ்சு அப்படின்னா முடியல. டாக்டர் இப்போ தான் சொன்னாங்க, நல்லா வந்து கஷாயம் வச்சு குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ that அதுக்கெல்லாம் நமக்கு கொஞ்சமாக வேணும்னா சின்ன சாஸ்பேன் வேணும் தானே. இப்போ உங்களுக்கு இது ரொம்ப தேவைப்படும். ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா மண்டே டியூஸ்டேவே டிஸ்பேச் பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து ரொம்ப சீக்கிரமான டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒன் வீக்குள்ளே ஆர்டர் பண்ணவங்களுக்கு எல்லாமே கூட ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஓகே, இது வந்து four hundred eight hundred M L வந்து four hundred rupees, M M two two five four. Okay, M M two two five four.
இங்கே பார்த்துக்கோங்க, சின்னது, ஓகேவா? Eight fifty ml two five five MM two two five five free shipping நானூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தது வந்து பார்க்குற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஸ்டேலம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒன்றரை litre capacity. Okay, eight fifty ml after discount five hundred rupees. Eight fifty rupees after discount five hundred rupees. Search code MM two two five six. MM two two five six வந்து சர்ச் கோட் இருக்குங்க. இது வந்து பக்கம் சூப்பராக இருக்கும். துருப்பிடிக்கிறதோ இந்த இந்த கட் ஆகுதோ கிராக் ஆகிறதோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. எல்லாமே வந்து ஃப்ளாட் பாட்டம் இருக்கிறனால நீங்கள் கேஸ் ஸ்டவ்லையும் வைக்கலாம், இண்டக்ஷன் ஃபஸ்ட்டு சைஸும் தேர்ட் சைஸும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு சைஸும் தேர்ட் சைஸும் எடுத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ஃபஸ்ட்டும் third size MM two two five nine. Bro எனக்கு ரொம்ப பிடிச்சது, லுக் வைஸு குவாலிட்டி வைஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது ப்ரோ, எனக்கு அப்படியே கொடுத்துருங்க அப்படின்னீங்கன்னா சூப்பரான அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டோட இரநூறுவா டிஸ்கவுண்ட்டோட thousand seven fifty thousand seven fifty வரும். ஓகேங்களா? எயிட்டீன் கேஜ் நீங்கள் இப்போ பார்க்குறது இது வந்து எயிட்டீன் கேஜ். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து டுவெண்ட்டி கேஜ், எயிட்டீன் கேஜ். ஷீட்டை பொறுத்த முடிக்கும் சிக்ஸ்டீன் எயிட்டீன் அப்படின்னா கம்மி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் கேட்டீங்க. இருபது கேஜ் அப்படின்னீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும்ட்டு அர்த்தம். பதினெட்டு கேஜினா இன்னும் திக்காக இருக்கும். பதினாறு கேஜினா இன்னும் திக்காக இருக்கும். பதினாலு கேஜினா இன்னும் திக்காக இருக்கும். ஓகேங்களா? இதே இருபத்தாறு கேஜினா பார்த்தீங்களா, அதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ்மே பதினெட்டு கேஜினா ஓ திக்காக இருக்கும். சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா இருபத்தாறு கேஜாம்ப்பா அப்போ ரொம்ப திக்காக இருக்கும், இது இவர் இருபது தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். அந்த வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாள் அது சொன்னதே இல்லை, ஏன்னா ரொம்ப கூலிங் இல்லையா. அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் பதினாறு கேஜ் பதினெட்டு கேஜ்னா ரொம்ப திக்காக இருக்கும். இதே இருபத்தி நாலு இருபத்தாறுனா தகுடு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ that இது வந்து பதினெட்டு கேஜ். இப்போ கூட இதெல்லாம் வந்து இருபது கேஜ், இது வந்து பதினெட்டு கேஜ் அப்படின்னா இதை விட இது திக்னஸ் அப்படின்ட்டு அர்த்தம். Okay super. எல்லாம் சேர்த்து வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா எல்லாம் சேர்த்து MM two two six zero. மொத்தம் வெயிட் பாருங்கள், ரெண்டு கிலோ வருது. ரெண்டு கிலோ இருக்குது. M M two two six zero. ஓகேங்களா? அடுத்தது இது ஒரு புது மாடல். இது வந்து டேப்பர் மாடல்னு பேர் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மாடலே வந்துட்டு மேலே வாய் அகலம் கம்மியாகவும் போக போக அப்படியே we shape, we ஷேப்புன்னு சொல்லலாம், இல்லைன்னா டேப்பர் ஷேப்புன்னு சொல்லலாம். நான் இப்படி காட்டுறேன் பாருங்கள், இப்படி பாருங்கள். ஃபுல்லாக மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். கீழே வந்து பாலிஷ் ஸ்டீல் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா twenty gauge item tap, sorry இதுவும் எயிட்டீன் கேஜ் ஐட்டம்.
ஓகேங்களா? இதுவும் பார்த்துட்டிங்கன்னா எயிட்டீன் கேஜ் ஐட்டம். மூ இது வந்து சிங்கிள் ஹேண்டில் வரும். சிங்கிள் ஹேண்டில். இது வந்து பேக்லைட் மெட்டீரியல் அதே மாதிரி தான். ஆனால் பேக்லைட் மெட்டீரியல் சிங்கிள் ஹேண்டில் வரும். இது வி ஷேப்பில் இருக்கும். சரிங்களா? இதில் மூணு சைஸ் இருக்குது. இது வந்து எடுத்த உடனே ஒன் லிட்டர், அடுத்தது வந்து one point five litres, sorry one point eight litres, அடுத்தது வந்து two point seven litres. இருக்கிறதுலையே பெரிய சைஸ் இதுதான். ரெண்டரை லிட்டர் வேணும், நான் ரெண்டு லிட்டர் இருக்கிறதுலையே பெருசு வந்து இதுதான். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப பெருசு வேணும் இன்றைக்கி அப்படின்னீங்கன்னா இது நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் ரெண்டு litre two point seven litres ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்கே பாருங்கள், கைப்பிடி வந்து நல்லா அகலமாக இருக்கும். வாயெல்லாம் மடிக்கவே முடியாது. ஏன்னா வந்து டுவெண்ட்டி கேஜ் எயிட்டீன் கேஜ் அப்படிங்கிறனால மடிக்க முடியாது. அப்படியே கமுத்தி ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சின்னது. M M two two six one, M M two two six one free shipping. அடுத்தது ஒன் பாயிண்ட் எயிட்டு நானூற்றி ஐம்பது ரூபா தான். M M two two six two, M M two two six two. அடுத்தது two point seven litres M M two two six three ஐநூறு ரூபா தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு two point seven litres plus free ஷிப்பிங்கோடு இருக்குது. ஓகே, இது வந்து டேப்பர் பேன் நல்லா அழகாக இருக்கும், புது மாடல். ஓகேங்களா? எடை பார்த்துக்கோங்க, ஒரு கிலோ ஆறுநூறு கிராம். இதே மூணும் வாங்கினீங்கன்னா, இது மூணும் சேர்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நானூறு ப்ளஸ் நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஐநூறு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வரும். ஆயிரத்தி முந்நூற்றம்பது வரும். ஆனால் இப்போ ஆஃபர் போக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அகெயின் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் சொன்னேன் இல்லையா, இந்த டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருது. ஓகேவா? டேப்பர் பேன் இதோடைய மூணும் சேர்த்து வாங்கினீங்கன்னா சர்ச் கோட் பார்த்துக்கோங்க, M M two two six four, M M two two six four. ஓகேவா? நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தது மூடி எல்லாம் இல்லாமல், ஓகே, மூடி இல்லாதது பார்த்தீங்க இவ்வளோ நேரம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா மூடியோடு இருக்கிறது காட்ட போகிறேன். கண்ணா கண்ணு ஃபஸ்ட்டு சொன்னது எல்லாமே லிட்டோட இருக்கிறது, சாரி. இப்போ கடைசியில் தான் வந்து லிட்டோட இது வரும். நீங்கள் இமேஜ் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், first size, second size, third size, fourth size.
இவங்க மாற்றி வச்சுட்டாங்க, நானும் தப்பாக படிச்சிட்டேன். ஓகே, நீங்கள் வந்து சர்ச் கோட் பார்த்துக்கோங்க. I'm really sorry. MM two two five four, MM two two five four நானூறுரூவா வித் லிட்டு. அது search code MM two two five five, MM two two five five. அடுத்தது saucepan with lid one point five litres five hundred rupees with lid. ஓகேங்களா? அடுத்தது கடைசி two litres thousand rupees after discount six hundred rupees. Thousand rupees after discount six hundred rupees with lid MM two two five seven. சாரிங்க, ரியலி சாரி, அதை ஒரு இது ஷஃபிளாகி வச்சுட்டாங்க. ஸோ that மூடியோடு இருக்கிறது பார்த்துக்கோங்க. மூடி இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் லிங்க் தரேன், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மூடி இல்லாதது இன்னொரு ஐம்பது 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 ரூபா கம்மியாகுது, சரிங்களா? ஸோ that நிறைய பேர் மூடியோடு ஏன் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பால் காய்ச்சுறாங்க இல்லையா, பால் காய்ச்சும் போது இதுலேயே அப்படியே புற ஊற்றிட்டு அப்படியே மூடியோடு வச்சுருவாங்க. அப்போ வந்து காலையில் எழுந்திரிக்கும் போது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பால் காய்ச்சறது ஒன்றில் காய்ச்சுவாங்க, நம்ம புறையேற்றுறது வந்து இன்னொரு பாத்திரத்தில் புறையேற்றுவோம். ஆனால் நீங்கள் வந்து இதில் புறையேற்றுனீங்கன்னா இது அப்படியே வந்துட்டு பால் காய்ச்சிட்டு அப்படியே புறையேற்றிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து புறை ஏறிடும். அதுக்காக தான் மூடியோட கேட்குறாங்க நிறைய பேர். ஸோ that நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்டாக நான் கொடுக்குறேன், தயவு செஞ்சு அதில் பார்த்துட்டு இமேஜ் பார்த்துட்டு அப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி, தொந்தரவுக்கு மன்னிக்கவும், நான் மாற்றி வச்சு. இருக்கிறது ஐம்பது ரூபா ஜாஸ்தி, மூடி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஐம்பது ரூபா கம்மி, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ that இன்றைக்கி நீங்கள் பார்த்தது முப்பது வெரை. Okay right, sorry sorry family, பார்த்துக்கோங்க தயவு செஞ்சு. இப்போ வந்து நான் தப்பாக சொல்லிட்டேன், அதனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து பை அண்ட் குட் நைட்.